அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மாந்தி சனியோடைய நட்சத்திரங்களாகிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் இருந்தால் அதற்கு என்ன பரிகாரம் செய்து நாம் அதிலிருந்து என்ன சொல்லலாம்னா வருகின்ற தீமைகளை தவிர்த்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். எப்போ மாந்தி சனிசாரத்தில் போய் உட்கார்ந்திருந்தாரோ உடம்பில் அழுக்கில்லாமல் குளிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம பழகிக்கிடணும். அதற்கடுத்து தன் ஆடைகளை தானே துவைத்தல், தன்னுடைய ஆடைகளை தானே துவைத்தல், நீங்கள் யூஸ் பண்ணுற டாய்லெட்டை நீங்களே க்ளீன் பண்ணுறது, தன் துணிகளை தானே அயர்ன் செய்து கொள்ளுதல் ஒரு அற்புதமான பரிகாரம். இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மாந்தி நல்ல பலன் கொடுப்பார். சனிக்கிழமை எள் வாங்கி அதை என்ன சொன்ன செக்கில் போய் அரைத்து அந்த எண்ணெயை என்ன சொன்னான்னா வீட்டுக்கு பயன்படுத்த தருதல், தானும் அந்த எண்ணெயில் என்ன சொல்றான்னா குளித்தல். சனிக்கிழமை எள்ளு வாங்கி அந்த எண்ணெய் சனிக்கிழமையை எண்ணெயாக்கி அதை வீட்டுக்கு கொடுத்து அந்த எண்ணெயில் வாரா வாரம் என்ன சொன்னான்னா சனிக்கிழமை நீங்கள் தேய்த்து குளித்தல் ஒரு அற்புதமான பரிகாரம். நல்லெண்ணெய் கோவிலுக்கு தானம் அளித்தல் அற்புதமான ஒரு பரிகாரம். நல்லெண்ணெய் கோயிலுக்கு தானம் அளித்தல் ஒரு அற்புதமான பரிகாரம். கால் மிதி தானம், கால் மிதி தானம், செருப்பு வாங்கி தருது. கால் மிதினா வீட்டில் வாசலில் ஒரு துணி போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த துணி தானம் பண்ணுவதால் மாந்தி தோஷம் போகும். அதற்கடுத்து செருப்பு வாங்கி தருதல் என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக மாந்தி தோஷத்தை கண்டிப்பாக போக்கிடும். செருப்பு தொலைந்தால் நல்லது. மாந்தி சனியோடைய சாரத்தில் இருந்து செருப்பு தொலைந்தால் நல்லது. சனிக்கிழமை அன்று ஒரு புது செருப்பு வாங்கிட்டு கோவிலுக்கு போட்டு போயிட்டு அப்படியே என்ன சொன்னால் திரும்பி வரும்போது அந்த புது செருப்பை நீங்கள் அங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க. யாராவது ஒருத்தர் தூக்கிட்டு போயிடுவாங்க. அது உங்களுக்கு ஒரு அற்புதமான பரிகாரமாக அமைந்துவிடும். பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து சனிக்கிழமையில் என்ன சொல்கிறான்னா அனாதை இல்லங்களுக்கு நல்லெண்ணெய், சனிக்கிழமை அனாதை இல்லங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் பண்ணுதல், டாய்லெட் கிளீனர் வாங்கி கொடுத்தல், டாய்லெட் கிளீனர் வாங்கி கொடுத்தருதல் அற்புதமான பரிகாரம்.
பெண்கள் காப்பகத்திற்கு சோப்பு வாங்கி பெண்கள் காப்பகத்திற்கு சோப்பு வாங்கி தானம் பண்ணுதல் மிகச்சிறந்த பரிகாரம். ஏழை கன்னி பெண்ணுக்கு, ஏழை அப்படிங்கும்போது அங்கே சனி ஆதிபத்தியம் வந்துடும். அப்போ ஏழை கன்னி பெண்ணுக்கு powder, Fair and Lovely, powder, Fair and Lovely, பொட்டு நெற்றியில் வைக்கின்ற பொட்டு, ஆடை, பழங்கள், தட்சணை வெள்ளிக்கிழமை அன்று அளித்தல் சிறப்பான பரிகாரமாக அமையும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வாய்ப்பிருந்தால் குலதெய்வம் கோவிலுக்கு அல்லது தகுதி உடைய ஒரு குடும்பத்திற்கு கழிவறை கட்டித் தருதல் மற்றும் முறையாக தில தர்ப்பணம் கொடுத்தல் நல்லது. இந்த ஏழை கன்னிப்பெண்ணுக்கு பவுடர், ஃபேர் அண்ட் லவ்லி, பொட்டு, ஆடை, பழங்கள், தட்சணை வெள்ளிக்கிழமை என்று அளித்தல், கோவிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பல்பு வாங்கி தருதல், இவையெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுக்குடையது. இதில் ஒரு ஊட ஒரு இது சேர்ந்துருச்சு, அது சுக்கிரனுக்குடையது. ரெண்டாவது என்ன சொன்னோன்னா குலதெய்வம் கோயிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டாய்லெட் கட்டி தருதல், ஏழை குடும்பத்திற்கு வந்து என்ன சொன்னால் டாய்லெட் கட்டி முறையாக டாய்லெட் கட்டி தருதல்னால் ஒரு அற்புதமான முறையான நாம் செய்தோம் என்று சொன்னால் நாம் ஆயுள் உள்ளவரை வந்து என்ன சொல்லணும் அது நிலையானதாக ஆயிரும். வார வாரம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து செய்வதை விட ஸ்டாண்டர்டாக ஒன்று நாம் செய்வது. ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் டாய்லெட் கட்டி கொடுப்பது நமக்கு சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மாந்தி வந்து சனியோடைய நட்சத்திரங்களில் இருக்கின்ற தோஷத்தை வந்து அடியோடு மாற்றிவிடும். இதை பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வந்து மாந்தி கொண்டான அற்புதமான பரிகாரம். அதற்கடுத்து மாந்தி ராகுவுடைய சாரத்தில் இருந்தால், மாந்தி ராகுவுடைய சாரத்தில் இருந்தால் தாய் வழி தந்தை வழி முன்னோர்கள் படங்களை செல்போனில் படம் எடுத்து அடிக்கடி அடிக்கடி டிலீட் செய்த, தாய் வழி தந்தை வழி முன்னோர்கள் படங்களை செல்போனில் படம் எடுத்து அடிக்கடி டெலிட் செய்தல், இது ராகுவினுடைய நட்சத்திரத்தில் மாந்தி இருக்கின்றதுக்குண்டான பரிகாரம். இருட்டு நிறைந்த இடங்களுக்கெல்லாம் வெளிச்சம் நிறைய தானம் உதவுதல். அதாவது இருட்டு நிறைந்த இடங்களுக்கெல்லாம் வெளிச்சம் கிடைப்பதற்குண்டான வழிவகைகளை செய்து கொடுத்தல், உதவுதல் மிக மிக நல்லது. ஒரு சிறிய ஓட்டலுக்கு அடுப்பு எரிக்க சவுக்கு கட்டை வாங்கி தருதல் மாந்தி ராகுவுடைய நட்சத்திரத்தில் நின்றதற்குண்டான அற்புதமான பரிகாரம். பாம்புக்கு முட்டை அளித்தல், பாம்பு புற்றுக்கு முட்டை அளித்தல். கிடா பொங்கல், கிடா பொங்கல்னா கிடா வெட்டி பொங்க வைக்கிறது, ஓகேவா? கருங்கல்லை உடைத்தல், கருங்கல்லை வந்து உடைத்தல். அப்போ கருங்கல்லை உடைத்தல் வந்து என்ன சொல்லணும்னா ஒரு அற்புதமான பரிகாரம். பழைய பிளாஸ்டிக் பொருட்களை அழித்தல், தீ வைத்தல், முட்டைக்கோசை வெட்டி போடுதல், முட்டைக்கோசை வெட்டி போடுதல், இதெல்லாம் ராகுசாரத்தில் நின்ற மாந்திக்கு பரிகாரம். அட்டையை கட் பண்ணி போடுதல், இந்த கொஞ்சம் கனத்த அட்டை இருக்குமே, அந்த அட்டையை வந்து என்ன சொன்னால் கட் பண்ணி போடுதல். மாணவர்களுக்கு ரப்பர் வாங்கி தானம் செய்தல், அலி ரப்பர், மாணவர்களுக்கு ரப்பர் வாங்கி தானம் செய்தல் மிக மிக சிறப்பு. காப்பி கொட்டை, காப்பி கொட்டை இருக்கு இல்லையா, காஃபி கொட்டையை தானே வாங்கி அதை வந்து என்ன சொல்லணும்னா ரைஸ் மில்லில் போய் அரைச்சி காஃபி போட்டு குடித்தல். காஃபி கொட்டை வாங்கணும், காஃபி கொட்டையை வாங்கி வந்து அதை அரைச்சிட்டு வரணும். அந்த காஃபி பவுடரில் நாமளே வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து காஃபி போட்டு குடித்தால் அதுவே ஒரு பரிகாரம். அதற்கடுத்து தாத்தா ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு போர்வை தானம் பண்ணுதல். தாத்தா ஸ்தானத்தில் உள்ளவர்களுக்கு போர்வை தானம் பண்ணுதல். ஆட்டோக்காரருக்கு, விவசாயிகளுக்கு நீலக்கலர் தார்பாய் வாங்கி தருதல். ஆட்டோக்காரர்களுக்கும் விவசாயிகளுக்கு நீல கலர் தார்பாய் வாங்கி தருதல், இது வந்து ஒரு பரிகாரம். அன்னாசிப்பழ ஜூஸ் வந்து தானம் பண்ணுதல். மாந்தி ராகுவின் சாரத்தில் இருந்தால் அதற்கு வந்து ஒரு அற்புதமான தானம். அன்னாசிப்பழ ஜூஸ் வாங்கி தானம் தருதல், யாருக்காவது குடிக்க கொடுப்பது ஒரு அற்புதமான பரிகாரம். இதை செய்து பார்ப்பது உங்களுடைய ஜாதகத்தில் ராகு வந்து என்ன சொன்னா திருவாதிரை சுவாதி சதயத்தில் இருந்தால் கண்டிப்பாக செய்யுங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் தான், படித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். அதற்கு அடுத்து மாந்தி கேதுவின் சாரத்தில் இருந்தால், அசுவதி மகம் மூலத்தில் இருந்தால் என்ன பரிகாரம் செய்வது? தலை வெட்டி பூ அப்படின்னு ஒன்று இருக்குது. தலை வெட்டி பூ அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வெட்டி போடுதல், வாங்கி வெட்டி போடுதல். சார்ப்னர் தானம். சார்ப்னர் தானம் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த திருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பென்சில் சீவிர ஷார்ப்னர் தானம் பண்ணுங்கள். மொட்டையெடுத்தல், தனக்குத்தானே லேசாக வந்து என்ன சொல்லணும், முடியை லைட்டாக கட் பண்ணி கொள்ளுதல். இது கேதுவுக்கு கேதுவுடைய நட்சத்திரத்தில் மாந்தி நின்றதற்குண்டான அற்புதமான பலன். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாந்தி வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் தாடி வளர்க்கக்கூடாது, அதுவே ஒரு பரிகாரமாக மாறிவிடுகிறது. தாய் வழி பாட்டியின் புகைப்படத்தை செல்ஃபோனை எடுத்து அதை எடுத்து எடுத்து அடிக்கடி டெலீட் பண்ணணும். ரெண்டாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கத்தரிக்கோலை உடைக்கிறது. கத்தரிக்கோலை உடைப்பது மாந்தி கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருப்பதற்குண்டான பரிகாரம். சிகப்பு கயிறு வெட்டி போடுதல், அதை முடிச்சு முடிச்சாக போட்டு, சிவப்பு கயிறை முடிச்சு முடிச்சாக போட்டு அதை கட் பண்ணி போடுதல் அற்புதமான பரிகாரம். கோவில்களுக்கு திரி வாங்கி தருதல் ஒரு அற்புதமான பரிகாரம். இடியாப்பம் தானம் பண்ணுவது ஒரு அற்புதமான பரிகாரம். அஞ்சரை பெட்டி தானம். அந்த காலத்தில் மரத்தில் வந்து அஞ்சரை பெட்டி இருக்கும், அதில் துட்டு போட்டு வச்சுருப்பாங்க. நான்லாம் எடுத்து வந்து வாங்கி தந்துருக்கேன். அது வந்து அந்த காலத்தில் ஒரு 50 வருடத்திற்கு முன்னாடி அஞ்சரை பெட்டின்னு இருந்தது. இப்போ இருக்குது, ஆனால் வந்து மரத்தில் இருக்குதாங்கிறது எனக்கு சரியாக தெரியல. எங்கள் வீட்டிலலாம் இருந்துச்சு. அதற்கடுத்து நூல்கண்டு வெட்டுதல், நூல்கண்டை வெட்டி போடுதல், நூல்கண்டு தானம் பண்ணுதல். ஓகேவா? ஒயர் செப்புக்கம்பி வெட்டி போடுதல். ஒயரையும் வெட்டி போடலாம், செப்புக்கம்பியையும் வெட்டி போடலாம். சித்திரன்னங்கள் தானம் பண்ணலாம். கலவை சாதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலவை சாதம் தானம் பண்ணுவது ஒரு அற்புதமான சிறப்பான பரிகாரம். கடற்கரை மணலில் உருவங்கள் செய்து அதை அழித்தால் கேதுவோடைய சாரத்தில் மாந்தி நின்ற தோஷம் குறையும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது உண்மையா என்று சொன்னால் செய்து பார்த்தால் உண்மையாக உங்களுக்கு பலன் உண்டு. இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் முதல் கேது முடிய அனைத்து நட்சத்திரங்களுக்கும் மாந்தி சூரியன் சாரம், சந்திரன் சாரம், செவ்வாய் சாரம், புதன் சாரம், குரு சாரம், சுக்கிரன் சாரம், சனி சாரம், ராகு சாரம் அனைத்திற்குமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பலன் சொல்லப்பட்டு விட்டது. இது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். அப்போ அற்புதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லி வரும்போது பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக இந்த மாந்தியோடைய உண்மையான சொரூபம் என்னன்னு சொன்னால், கரணத்தை வந்து செயல்படாமல் தடுப்பது இவருடைய முக்கியமான வேலை. அதனால் உங்கள் கரணநாதனுக்கு தடைக்காரர் யார் என்று சொன்னால் மாந்தி. அப்போ அந்த மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான பரிகாரங்கள் தான் சொல்லப்பட்டுள்ளது. இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.